கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது எபிரேயர் பத்தாம் அதிகாரத்திலே அந்த முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, ஆகையால் மிகுந்த பெலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே இந்த நாட்களில் அதாவது உங்கள் அதாவது பெலனு மிகுந்த பெலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியம் என்று வேதம் சொல்லுகிறது. நம்பிக்கை, உங்கள் தைரியம் என்றால் நம்பிக்கை. அதாவது நம்ம யாரையாவது பக்க பலமாய் வைத்து நம்ம யாரையாவது சார்ந்து வாழும் பொழுது நாம் அவங்கள நம்புகிறோம். அதனால் நமக்கு ஒரு தைரியம், பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் நிமித்தமாய் ஒரு தைரியம். எல்லாமே அப்பா அம்மா பார்த்துக்கிடுவாங்க, அப்போ எல்லாமே அவங்க பார்த்துக்கிடுவாங்க, தாய் தகப்பங்க பார்த்துக்கிடுவாங்க. அது ஒரு பெரிய த பிள்ளைகளுக்கு அது ஒரு பெரிய தைரியம். அதே போல தான் அந்த நாட்களில் நமக்கு உங்களுக்கு எப்படி தைரியம் உண்டாகிறது, நமக்கு எப்படி தைரியம் உண்டாகிறது என்று சொன்னால், நாம் தேவன் மேல் வைத்திருக்கிற ஒரு நம்பிக்கை. எல்லாமே அவர் பார்த்து கொள்ளுவார், எல்லாமே அவர் பார்த்து கொள்ளுவார். கர்த்தநாம மகிமை உண்டாவதாக. என கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சகலத்தையும் அதின் அதின் காலத்திலே அவர் நேர்த்தியாய் அவர் செய்திருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அப்ப எல்லாமே தேவன் தருகிறவராய் இருக்கிறார். அவர் தருகிறவராய் இருக்கிறதுனால தரக்கூடிய தேவன் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை, அந்த தைரியத்தை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. கிள சில காலதாமத்தினால, சில தடைகள் நிமித்தமாக நம்முடைய வாழ்க்கையில எந்த விதத்திலையும் நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, நாம சோர்ந்து போயிடக்கூடாது. நம்ம தைரியத்தை நம்ம கர்த்தர் மேல் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையை நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, இழந்துடக்கூடாது. ஏன்னா எல்லாமே அவர் தருகிறவர். உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் தருவார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா அவர் சகலத்தையும் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சகலத்தையும் அந்தந்த காலத்திலே அவர் நேர்த்தியாய் அவர் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். கர்த்தநாத மகிமை உண்டாவதாக. ஆகவே இந்த நாட்களில உங்களுக்கு இருக்கிற அந்த தைரியம், உங்களுக்கு தேவன் மேல் இருக்கிற அந்த நம்பிக்கையை நீங்க விட்டு விடாதபடிக்கு, நீங்கள் தளர்ந்து விடாதபடிக்கு, சோர்ந்து போகாதபடிக்கு நீங்க தைரியமா இருங்க. கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருங்க. தொடர்ந்து கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு சொல்லப்பட்டதான அந்த வாக்கு தத்தத்தை அவர் நிறைவேற்றுவார். ஏன்னா தொடர்ந்து நம்ம வாசிக்கிறோம், வாக்கு தத்தத்தை குறித்து நம்ம வாசிக்கிறோம். நிச்சயமாய் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்கு தத்தம், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனத்தை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். ஆகிய நாட்களில ஆகையால் மிகுந்த பெலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை நீங்கள் விட்டு விடாதீர்கள். அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை நீங்கள் விட்டு விடாதீர்கள். நிச்சயமாய் உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் பெரிதான காரியத்தை அவர் செய்வார். அவர் நாமத்தை அவர் மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் ஆண்டவர் ஆசீர்வதித்து நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.